காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
என்னடா ஊர்ல இருந்து ஒரு ஃப்ரெண்டு வந்திருந்தாங்களே, ஆளையே காணும்.
இல்லை மச்சி, கொஞ்சம் வேலை இருக்குன்னு வெளியில் போயிருக்காங்க. இந்த வீக்கெண்ட்ல இருந்து இங்கே தான் இருப்பாங்க.
உனக்கு என்ன ராம், வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
ஆமாடா, இப்போதான் முடிஞ்சுச்சு. அப்புறம் அபி, டான்ஸ் கிளாஸ்லாம் எப்படி போகுது? ம், நல்லா போகுது ராம்.
அப்புறம் ராம், உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். ஊருக்கு வந்ததுலேருந்து நீயும் அந்த மஞ்சுவும் லவ் பண்ணிட்டு இருந்தீங்களாடா ஸ்கூல் படிக்கையிலேருந்து. அந்த லவ் என்னாச்சு?
ஆ, அது எப்போவோ போயிடுச்சுடா.
ஏன் மச்சி, என்னாச்சு?
அவ கொஞ்ச நாள் பேசிட்டு தான் இருந்தா. அப்புறம் அவளுக்கு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவன் எவனோ ப்ரொப்போஸ் பண்ணியிருப்பான் போல. அதான் என்ன பிரேக்கப் பண்ணிட்டு அவனை பிக்கப் பண்ணிட்டா.
சரி விடு மச்சி, அதை விட ஒரு நல்ல பொண்ணா உனக்கு கிடைப்பா.
அப்புறம் அபி, நானும் உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன், இப்போ கேட்கலாமான்னு தெரில. என்னது ராம், எதுனாலும் கேளு. ஸ்கூல் படிக்கையில உன் பின்னாடி குமார்னு ஒரு பையன் சுத்திக்கிட்டு இருந்தானே, அவன் என்ன ஆனா? உனக்கு இன்னும் ஞாபகம் இருக்காடா? யாருக்கு தெரியும், நான்லாம் அவன்கிட்ட பேசியே பல வருஷம் ஆச்சு. அதானே, இந்த பொம்பளை பிள்ளைங்களே இப்படித்தானே, லவ் பண்ற பையனை புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்களே.
டேய் மஞ்சு, அப்படின்னா மஞ்சுவை மட்டும் சொல்லு, தேவையில்லாமல் பேசாத.
டேய், அபியே கோபப்படலை, நீ ஏன் கோபப்படுற?
அதானே, அவன் கிடக்கான், நீ சொல்லு அபி. இல்ல ராம், அவன் என்கிட்ட கடைசி வரை பேசவே இல்லை. அப்புறம் எப்படி நான் அவனை கழட்டி விடுவேன்? அப்போ அவன் உன்கிட்ட லவ் சொல்லவே இல்லையா? இல்ல ராம், பார்க்க மட்டும்தான் செஞ்சான். சரி ஓகே, இன்னைக்கு பீச்சுக்கு போமாடா, ரொம்ப போர் அடிக்குது. ஆ போலாம்.
எனக்கும் ஓகே.
என்னங்க, கேஸ் ஆஃப் பண்ணீங்களா?
பண்ணியாச்சுமா.
ம் சரிங்க. என்னங்க, லைட்டு ஃபேன்லாம் ஆஃப் பண்ணீங்களா?
அதுவும் பண்ணியாச்சுமா. இப்போ என்ன?
என்னங்க, இந்த பெட்ரூம் சேனலு கிச்சன் சேனல்லாம் க்ளோஸ் பண்ணீங்களா?
எம்மா தாயே, எல்லாம் பண்ணியாச்சு நட. நம்ம என்ன வெளிநாட்டுக்கா போகிறோம்? ரெண்டு வீடு தள்ளி இருக்கிற வீட்டுக்கு பால் காய்ச்ச போகிறோம். இதுக்கு எதுக்கு இவ்வளோ கேள்வி?
சாரி சாரி, கோவப்படாதீங்க. என்னங்க, எல்லாம் சரி, கதவை பூட்டினீங்களா?
சபா, கதவை நீ தானடி பூட்டிட்டு வரேன்னு சொன்ன.
என்னங்க, வரையில உங்ககிட்ட தானே சொல்லிட்டு வந்தேன், நான் பக்கத்து வீட்டு அக்காட்ட சொல்லிட்டு வரேன், நீங்கள் வரையில பூட்டிட்டு வந்துருங்கன்ட்டு.
சரி வீடு, கேட்டை பூட்டிட்டு தான் வந்தேன். ரெண்டு வீடு தள்ளி தான் நம்ம வீடு இருக்குது. அந்த வீட்டில இருந்து பார்த்தா கூட நம்ம வீடு தெரியும். இதுக்கு எதுக்கு இவ்வளோ பதறுத?
உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்கள் முன்னாடி போங்க, நான் கதவை பூட்டிட்டு வரேன். சமைச்சு வேற வச்சுட்டு வந்திருக்கேன், பூனை வந்துருச்சுன்னா என்ன பண்ண?
ஒரு தடவை பூனையோ நாயோ போட்டும், போய் அந்த சாப்பாடை சாப்பிடட்டும். சாப்பிட்டக்கப்புறம் ஒரு நாளும் இந்த பக்கம் வராது. நான் முதல்ல போய் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறேன். இதுக்குள்ளே பூனை ஏதோ உள்ளே போய் உன் சாப்பாடை சாப்பிட்டு இருந்துச்சுன்னா அதுக்காக வேண்டிய காரியத்தை பண்ணிட்டு வந்துரு.
யோ நில்லையா, வீட்டுக்கு வாரோம்.
டேய் இங்கே பாருடா, ரெண்டு பேரும் பாவம் தனியாக வந்திருக்காங்க போலயே.
அட ஆமா, இப்பதான்டா தனியா வந்துட்டோமே, கண்ணுக்கு குளிர்ச்சியா யாருமே இல்லைன்னு யோசிச்சுட்டு இருந்தேன், அதுக்குள்ள நடந்துருச்சு.
அபி, அவங்க நம்மளை பார்த்து தான் பேசுகிறாங்க, பயமா இருக்குடி.
பயப்படாம வாடி.
இல்லடி, நம்ம பேசாம திரும்பி போயிருவோமா?
வாடி, ஒன்றும் ஆகாது. அது மட்டும் இல்லாம அந்த பக்கம் தானே நிலன் எல்லாரும் நிக்கிறாங்க, பயப்படாம வா.
மச்சி, எனக்கு அந்த எல்லோ.
எதுனாலும் எனக்கு ஓகே தான் மச்சி.
ஹலோ, டேய் என்ன?
டேய், கூட ஆள் வந்திருக்காங்க போல, பேசாம போயிடுவோம், இல்லாட்டி பிரச்சனை ஆயிடும்டா.
அப்படிங்கிற ஒரு சீண்டி தான் பார்ப்போமேடா.
வேண்டாம்டா, ஏற்கனவே இப்படி பிரச்சனை பண்ணி தான் போலீஸ் ஸ்டேஷன் வரைய போயிட்டு வந்திருக்கோம்.
ம்.
இல்லைண்ணா, சும்மாதான். சிஸ்டர் இங்க ஐஸ்கிரீம் ஷாப் எங்க இருக்குன்னு கேட்டாங்க, அதான் வழி சொல்லிக்கிட்டு இருந்தோம்ண்ணா. வாடா டேய், போயிடலாம்.